Hi friends, welcome to my channel. இன்றைக்கி நம்ம ரொம்ப டேஸ்டியான தேங்காய் பால் ஹல்வா இல்லாட்டி மஸ்கோத் ஹல்வான்னு சொல்லலாம். இது எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். நான் ஒரு கப் அளவுக்கு மைதா மாவு எடுத்திருக்கேன். நல்லா ஹெல்த்தியாக செய்யணும்னு நினைக்கிறவங்க கோதுமை மாவு யூஸ் பண்ணி கூட செஞ்சுக்கலாம். நான் எனக்கு இந்த அல்வாவில் நெய் எண்ணெய் எதுவுமே சேர்க்க போகிறதில்ல. நம்ம எடுத்திருக்க மாவோட கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி நல்லா கெட்டியாக சப்பாத்தி மாவு அளவுக்கு வந்து பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. மாவு நல்லா பிசைஞ்சதுக்கப்புறமா ஒரு பத்து நிமிஷம் போல் ஊற வச்சுருங்க. மாவு ஊறினதுக்கப்புறமா திரும்பவும் தண்ணி ஊற்றி அந்த மாவை வந்து ஊற வச்சுருங்க. மாவு கொஞ்ச நேரம் ஊறட்டும். அதுக்குள்ளேயே நம்ம சுகரை வந்து கேரமலைஸ் பண்ணிக்கலாம். இன்றைக்கி நம்ம ஆர்டிஃபிஷியல் ஃபுட் கலர் எதுவும் சேர்க்க போகிறதில்ல. கலருக்காக இந்த மாதிரி ஒரு ரெண்டு மூணு டேபிள் ஸ்பூன் சுகரை சேர்த்து அடுப்பை ஹை ஃப்ளேமில் வச்சு சுகர் வந்து நல்லா டார்க் ப்ரௌன் ஆகிற அளவுக்கு கேரமலைஸ் பண்ணிக்கோங்க. நல்லா கலர் சேஞ்ச் ஆனதுக்கப்புறமா அதில் ஒரு கப் தண்ணி ஆட் பண்ணிக்கலாம். தண்ணி சேர்த்து சுகர் திரும்பவும் நல்லா கரையிற அளவுக்கு சூடு பண்ணிக்கோங்க. இந்த டைமில் வந்து அடுப்பை வந்து மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. இப்போ நம்ம எடுத்து வச்சுருக்க மாவை வந்து நல்லா கரைச்சிக்கலாம். இந்த மாதிரி கரைச்சி வடிகட்டியும் செய்யலாம். இந்த மெத்தட் பிடிக்காதவங்க டைரெக்டாக மாவை வந்து கட்டிகள் இல்லாமல் தண்ணி சேர்த்து நல்லா கரைச்சும் பண்ணிக்கலாம். உங்களுக்கு எந்த மெத்தட் ஈஸியாக இருக்கோ அதை ஃபாலோ பண்ணிக்கோங்க. நல்லா கரைச்சிட்டு இந்த மாதிரி கெட்டியாக இருக்கிறத வந்து வடிகட்டி எடுத்துக்கோங்க. நான் இந்த மாவோட மூணு டேபிள் ஸ்பூன் கார்ன்ஃப்ளவர் மாவு கலந்து சேர்த்துருக்கேன். ஒரு முழு தேங்காயை இந்த மாதிரி தேங்காய் பால் எடுத்து வச்சுக்கோங்க. இந்த ரெண்டையும் ஒன்றா சேர்ந்து கலந்துக்கலாம். கலந்துட்டு இப்போ அடுப்பில் கேரமலைஸ் ஆன சுகர் இருக்குது, அதோட இந்த கலவையும் சேர்த்துடலாம். இந்த டைமில் அடுப்பை மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க, வேகமாக அடி பிடிச்சிரும். நல்லா கலந்துக்கிட்டே இருங்க. இப்போ ரெண்டு ஏலக்காயை நல்லா பொடி பண்ணி இதோட சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு கட்டிகள் இல்லாமல் நல்லா கலந்துக்கிட்டே இருங்க. ஓரளவு கெட்டியானதுக்கப்புறமா ஒரு கப் மைதாவுக்கு ரெண்டு கப் அளவுக்கு சுகர் சேர்த்துருக்கேன். இன்னமும் சுகர் தேவைன்னா இனிப்பாக வேணும்னா இன்னும் ஒரு கப் கூட சேர்த்துக்கலாம். இதோட வந்து நெய் எண்ணெய் எதுவுமே நம்ம சேர்க்க போகிறதில்ல. நம்ம சேர்த்துருக்க தேங்காய் பாலில் இருக்க தேங்காய் எண்ணெயே வந்து பிரிஞ்சு வெளியில் வரும் நல்லா. அதுவே இந்த அல்வாக்கு நல்லா போதுமானது. இது கூட வந்து முந்திரி பருப்பை இந்த மாதிரி சின்ன சின்ன பீஸாக உடச்சி சேர்த்துக்கோங்க. சாப்பிட்றப்ப ரொம்பவே நல்லாயிருக்கும். இப்போவே பாருங்கள், அல்வா பதத்துக்கு வந்துடுச்சு. இன்னும் கூட கொஞ்சம் கெட்டியாகிற அளவுக்கு லோ ஃப்ளேமில் வச்சு கிளறி விட்டுக்கிட்டே இருக்கலாம். இப்போ இந்த அளவு போதுன்னா இந்த ஸ்டேஜ்லேயே ஆஃப் பண்ணிடுங்க. அல்வா வந்து நல்லா சாஃப்டாக இருக்கும். இன்னமும் நல்லா கெட்டியாக கடையில் இருக்கிற மாதிரி சூவியாக வேணும்னா அடுப்பை லோ ஃப்ளேமில் வச்சு இன்னமும் நல்லா கெட்டியாகிற அளவுக்கு கிளறிக்கோங்க. நான் இந்த ஸ்டேஜ்லேயே வந்து அடுப்பை ஆஃப் பண்ணிடுறேன். இப்போ இந்த அல்வாவை ஒரு பிளேட்டில் இல்லாட்டி ட்ரேயில் மாற்றிக்கோங்க. நான் இன்றைக்கி ஒரு பிளேட்டில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் தடவி வச்சுருக்கேன். அதுக்கு மேலே வந்து இந்த அல்வாவை மாற்றிக்கிறேன். பிளேட்டுக்கு மாற்றினதுக்கப்புறமா ரெண்டுலேருந்து மூணு மணி நேரம் வரைக்கும் நல்லா ஆற வச்சுருங்க. நல்லா ஆறினதுக்கப்புறமா பீஸ் போட்டு சர்வ் பண்ணிக்கலாம். ரொம்பவே சாஃப்டாக இருக்கும். இந்த மெத்தடில் உங்கள் வீட்லேயும் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிவிட்டு இப்போ தான் ஃபஸ்ட் டைம் நம்ம சேனலை பார்க்குறீங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you.